கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் டி addiction வார்டு வந்து செயல்பட்டுட்டு தான் இருந்தது. முதல்லயே டி addiction வார்டு இருக்குது நம்மக்கிட்ட. கோவிட் இடையில வந்ததுனால அதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் வந்து டி addiction பேஷண்ட்ஸ் யார் வந்தாலுமே நம்ம மனநோய் மருத்துவர்கள் பகுதியில் அட்மிட் செய்யப்பட்டு அவங்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு தான் வந்துட்டுருக்குது இது வரைக்கும். மேலும் இதை கருத்தில் கொண்டு வந்து இப்போ போதை பழக்க வழக்கங்கள் வந்து not only alcohol, drugs அந்த மாதிரியெல்லாம் நிறையா எடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொள்ளும்போது நம்ம சில சமயத்தில் வந்து அது சொசைட்டியில் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். அதனால வந்து மனித சமுதாயத்துக்கே ஒரு பெரும் சீரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து இதை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுத்து அதற்காக ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் டி addiction வார்ட்ஸ்க்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறக்கும், இல்லாத இடங்களில் வந்து டி addiction வார்டு கொண்டு வர்றதுக்குமான ஒரு முயற்சியை மேற்கொண்டு அதற்கான நிதி ஒதுக்கீடும் செய்திருக்கிறார்கள். நம்மளுடைய மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அதற்கான வேலைகளை செய்வதற்காக நம்மளுக்கு 12 லட்சம் ரூபாயை சிவில் ஒர்க்குக்காக அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு பெரும் உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த சூழ்நிலையில் மக்கள் வந்து it is not only to the alcohol, ஆல்கஹாலுக்கு மட்டுமே addiction ஆகிறதில்ல, பட் ஆல்சோ the drugs எடுக்கிறவங்க இப்போ நிறையா இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அதுவும் இளைய சமுதாயம் அதில் பெரும் அளவு பாதிக்கிறதா நம்மளுக்கு தெரிய வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம கண்டறிந்து அவங்களுக்கு வந்து உரிய வழிமுறைகளை பின்பற்றி அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பட்சத்திலும் அவங்க மனநிலையை மாற்றும் நோக்கிலும் நம்ம இந்த முயற்சியை செய்கிறதுக்காக அதற்கான பிரத்யேகமான ஒரு வார்டை அமைச்சு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்காக தனிப்பிரிவும், பெண்களுக்கு கூட, ஏன்னா இந்த சொசைட்டியில் இப்போ பெண்களும் வந்து சிலர் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. முதலெல்லாம் அப்படி இருக்காது. இப்போ பெண்களும் வந்து அந்த மாதிரி ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாவதாக தெரிய வருகிறது. பத்திரிகைகளும் அதர ஊடகங்கள் வாயிலாகவும் நம்ம அறிய வருகிறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர்களுக்கும் சரி தனியாக ஒரு வார்டு அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மெயினாக இன்டர்நெட் addiction அண்ட் மீடியாலேயே இருக்கிறாங்க. சில சமயத்தில் வந்து கேம்ஸு அந்த மாதிரி எல்லாம் இன்டர்நெட் கேம்ஸ் எல்லாம் விளையாடி அந்த பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. அவங்க வந்து அவங்களோட கவனம் வந்து சிதறுது. அதனால் அவங்க படிப்பில் ஒரு கவனம் இல்லாமையும் வேறு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமையும் அதிலிருந்து மீட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கிற அந்த சூழ்நிலையில் அந்த மாதிரி affect பண்ணுற குழந்தைகளையும் நம்ம தொடக்கத்திலேயே கண்டறிந்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இதிலிருந்து ஒரு மீண்டு புத்துயிர் பெற்று அவர்கள் அந்த இளமை பருவத்தை வாழ்க்கைக்கு பயன்படும் வகையில் அவர்களை செலவிட செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இந்த இன்டர்நெட்டை போன்ற அதர் மீடியானால் affect பண்ணுற குழந்தைகளுக்கும் நம்மளுடைய பிரிவு செயல்படவிருக்கிறது, செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுதும் நம்ம வந்து அது செயல்பட்டுட்டு தான் இருக்குது. இதை ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது இன்னும் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் வரும். இந்த மாதிரி எந்த ஒரு நம்ம இந்த மாதிரி சென்டர் இருக்குது, இந்த சென்டருக்கு நம்ம போனோம்னா நம்மளுக்கு, ஏன்னா எல்லாரும் வந்து அஃபோர்டபுளாக இருக்க முடியாது. அதனால் middle income and low income groups அவங்கெல்லாம் வந்து தனியார் மருத்துவமனைக்கு சென்று இதற்கு வைத்தியம் பார்ப்பது என்பது கனவாகவே இருக்கும் அவர்களுக்கு. அதனால் அதையெல்லாம் அவர்களுக்கெல்லாம் உபயோகப்படும் வகையில் இந்த de addiction centre நம்முடைய கோவை மருத்துவக் கல்லூரியில் இன்னும் சில நாட்களில், சில வாரங்களில் செயல்படவிருக்கிறது. ஆண்களுக்கென்று 15 படுக்கைகளும், பெண்களுக்கென்று 3 படுக்கைகளும் அண்டு குழந்தைகளுக்கென்று 2 படுக்கைகளும், நம்மளுடைய மொத்தம் 20 படுக்கைகளை கொண்டு நம்முடைய de addiction centre செயல்பட இருக்கிறது. அதற்கு அவங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா டிவி ப்ரொவைட் பண்ண போகிறோம், புக்ஸ் படிக்கிறதுக்கு லைப்ரரி வரப்போகுது. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்டர்டெய்னிங்க்கு கேம்ஸ் எல்லாம் வரக்கு, other entertaining games like chess, அந்த மாதிரி கேரம் போர்டு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம கொண்டு வர இருக்கிறோம். இதெல்லாம் பண்ணுறதும் இல்லாமல் நம்மளுடைய மருத்துவர்கள் சார்பிலும் சரி, நம்ம சைக்காலஜிஸ்ட் அண்ட் சோசியாலஜிஸ்ட்டு நம்ம அட்மிட் பண்ணியிருக்கிறோம். இப்போவே அவங்க ஜாபில் இதில் இருக்காங்க. அவங்களை கொண்டும் நம்ம வந்து இதற்கு பிரத்யேகமாக அவர்கள் மனநிலையை கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய சிகிச்சைகளை மனநல மருத்துவர்களும் சரி, அதை கூட சார்ந்த பாராமெடிக்கல் ஃபோர்ஸும் சரி செயல்படவிருக்கிறார்கள். ஒரு சில பேர் ஒரு சில பப்ளிக்குக்கு வந்து ஒரு இது இருக்கலாம், நம்ம வந்து கூட்டி அந்த வராமையும் கூட இருப்பாங்க. சில பேஷண்ட்ஸே வந்து நான் வரமாட்டேன், அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒத்துழைக்காமல் இருப்பாங்க, இல்லை ஒய்ஃபுக்கு ஒத்துழைக்காமல் இருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறது, இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் யார் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார்கள் அவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலும் யாருக்கும் தெரிவிக்கப்படாது. இதை கான்ஃபிடென்ஷியலாக தான் வச்சுருப்போம். நம்ம ட்ரீட்மெண்ட்டை எடுத்து முடிஞ்சு போன பிறகும் அவங்க அதை கண்டினியூ பண்ணணும். அதற்கான treatment முடித்ததையும் அவங்க முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட அதுக்கான பயிற்சிகளையும் அதற்கான கவுன்சிலையும் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் போதையிலிருந்து நிரந்தரமாக மீண்டு வர வாய்ப்புள்ளது.